சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் உணவு பழக்க வழக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம், மருத்துவர்கள் கவலை. சுவிட்சர்லாந்தில் தேசிய மொழிகளை கற்பிப்பது குறித்து தொடரும் சர்ச்சை. சுவிட்சர்லாந்தில் இரு ஆஸ்திரியர்கள் கார்களில் திருட முயன்றதாக கைது. சுவிட்சர்லாந்தில் அகதிகள் விண்ணப்பங்கள், ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள தகவல். சுவிட்சர்லாந்தின் மிக முக்கியமான கோத்தார்ட் சாலை சுரங்கம் மூடப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றத்தின் இலையுதிர்கால அமர்வு ஆரம்பம்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் உள்துறை அமைச்சர் எலிசபெத் போமே ஷ்னைனர் ஜூரிச் கண்டோனின் சமீபத்திய சர்ச்சைக்குரிய முடிவான ஆரம்ப பள்ளிகளில் பிரெஞ்சு மொழி பாடங்களை ரத்து செய்ததை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த நடவடிக்கையை தேசிய கலாச்சாரத்தையும் ஒற்றுமையையும் குறைத்து மதிப்பிடும் ஒரு அடியாக அவர் விவரித்தார். இது நான் மிகவும் தீவிரமாக கருதும் ஒரு வளர்ச்சி என்று அமைச்சர் போமே ஸ்னைனர் கூறினார். சுவிட்சர்லாந்தின் பல்மொழி அடையாளத்தை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர் ஆரம்ப பள்ளி அளவில் தேசிய மொழிகளை கற்பிப்பதை கட்டாயமாக்க வேண்டும் என்று கோரினார். அமைச்சர் மேலும் குறிப்பிடும் போது பெடரல் கவுன்சில் கண்டோன்கள் மொழி விவகாரத்தை தாங்களாகவே ஒழுங்குபடுத்த முடியும் என்று நம்புகிறது. ஆனால் கண்டோன்கள் அதை நிர்வகிக்க முடியாவிட்டால் பெடரல் அரசு தலையிட வேண்டும் என்பதையும் நாங்கள் அறிவோம். சுவிட்சர்லாந்தில் ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலியன் மற்றும் ரோமான்ஸ் ஆகியவை தேசிய மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த மொழிகளை கற்பிப்பது நாட்டின் கலாச்சார ஒற்றுமைக்கு அடிப்படையாக உள்ளது. சூரிச் கண்டோனின் முடிவு ஆரம்ப பள்ளிகளில் பிரெஞ்சு மொழி பாடங்களை நீக்கி வேறு பாடங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாக இருந்தது. இது நாடு முழுவதும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இது தேசிய ஒற்றுமையை பாதிக்கும் என சிலர் கருதுகின்றனர். போமே ஸ்னைடர் கூறும்போது ஆரம்ப பள்ளி அளவில் தேசிய மொழிகளை கற்பிப்பதை பெடரல் அரசு கட்டாயமாக்க வேண்டும் என்று நான் ஆதரிக்கிறேன் என்று தெரிவித்தார். இது கண்டோன்களின் சுயாட்சியை மதிக்கும் அதே வேளையில் தேசிய அளவிலான தரநிலைகளை உறுதிப்படுத்தும் என்றும் அவர் நம்புகிறார்.
சுவிட்சர்லாந்தின் பெடரல் அமைப்பில் கல்வி விவகாரங்கள் பெரும்பாலும் கண்டோன்களின் அதிகாரத்தின் கீழ் வருகின்றன. இருப்பினும் தேசிய மொழிகள் போன்ற முக்கிய விவகாரங்களில் பெடரல் அரசு தலையிடும் உரிமை உள்ளது. அமைச்சரின் கருத்து இந்த விவகாரத்தில் பெடரல் தலையீட்டுக்கான வாய்ப்புகளை திறந்து வைத்துள்ளது. இந்த சர்ச்சை சுவிட்சர்லாந்தின் பல்மொழி சமூகத்தின் சவால்களை வெளிப்படுத்துகிறது. பல கண்டோன்களில் மொழி கற்பித்தல் குறித்து வேறுபட்ட கொள்கைகள் உள்ளன. ஆனால் தேசிய ஒற்றுமையை பராமரிப்பது அனைவரின் பொறுப்பு என்பது அமைச்சரின் கருத்தாகும். உள்துறை அமைச்சரின் இந்த கருத்துக்கள் சூரிச் முடிவுக்கு எதிரான விமர்சனங்களை வெளிப்படுத்தியுள்ளன. பெடரல் அரசு இந்த விவகாரத்தில் தலையிடுமா என்பது குறித்து எதிர்காலத்தில் தெளிவான அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இது சுவிட்சர்லாந்தின் கல்விக் கொள்கைகள் மற்றும் தேசிய அடையாளத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கினை வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உணவு பழக்க வழக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் மருத்துவர்களும் அதிகாரிகளும் கவலை வெளியிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் விரைவுணவு உணவகங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இந்த போக்கு விரைவில் மாறும் நிலை தெரியவில்லை எனவும் இதனால் மக்களின் உணவு பழக்கம் மற்றும் உடல்நலம் குறித்து அதிகாரிகளும் மருத்துவர்களும் கடுமையாக கவலை தெரிவித்துள்ளதாகவும் அறிய கிடைக்கிறது. 15% குழந்தைகள் மற்றும் 43% பெரியவர்கள் அதிக எடை அல்லது பருமனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுடன் இதய நோய், நீரிழிவு, புற்றுநோய் அபாயங்களும் அதிகரிக்கின்றன. அமெரிக்காவில் அதிக ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் இருப்பதுடன் பருமன் விகிதமும் மிக அதிகமாகும். உணவுச் சூழல் மிகப்பெரிய பங்கினை ஆற்றுகிறது என ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனையின் அதிக எடை சிகிச்சை பிரிவின் தலைவர் ஜார்ஜ் கொரையா குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களை குறிவைத்து விளம்பரங்கள் நடத்தப்படுகின்றன. குழந்தைகளுக்கான விளையாட்டு பொம்மைகள், சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் போன்ற வழிகள் பயன்படுத்தப்படுகின்றன. பிரான்ஸ் போன்ற நாடுகள் இதுபோன்ற விளம்பரங்களை கட்டுப்படுத்த சட்டங்களை வகுத்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் தற்போது தன்னார்வ அடிப்படையிலான கட்டுப்பாடு மட்டுமே உள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய அமைப்பான Swiss Health Care Workers Against Genocide என்ற வலையமைப்பு மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறை பிரதிநிதிகளால் நடத்தப்படும் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த போராட்டம் பேர் நகரில் உள்ள பெடரல் அரண்மனை முன்பு நாடாளுமன்றத்தின் இலையுதிர்கால அமர்வு நடைபெறும் காலப்பகுதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் காசா பகுதியிலுள்ள பொதுமக்களின் துன்பங்களுக்கு எதிரான கோபத்தையும் அவமான உணர்வையும் வெளிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமைப்பின் செய்திக்குறிப்பில், நாங்கள் மருத்துவம், செவிலியர் மற்றும் பராமரிப்பு துறையில் உள்ள பலரின் பிரதிநிதிகளாக இருக்கின்றோம். காசாவில் பசி, தாகம், இடப்பெயர்ச்சி மற்றும் சுகாதார வசதிகள் மீதான தாக்குதல்கள் போர் ஆயுதங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இது மனிதாபிமான சட்டத்தை மீறும் செயல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைப்பினர் சுவிட்சர்லாந்து அரசிடம் பலமுறை கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக காசாவுக்கு வெளியேயும் உள்ள மனிதாபிமான பாதைகளை திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இறுதியாக சுவிட்சர்லாந்தில் சிகிச்சை பெறக்கூடிய சில நோயாளிகளை கொண்டு வரும் வாய்ப்பை ஆராய்ந்து வருவது வரவேற்கத்தக்கது. ஆனால் அங்கு நிலைமை தொடர்ந்து மோசமடைந்து வருகிறது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டக்காரர்கள் சுவிட்சர்லாந்தின் பெடரல் கவுன்சிலிடம் இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அவற்றில் முதலாவது, யுக்ரைன் படையெடுப்பின் போது ரஷ்யாவுக்கு விதிக்கப்பட்டது போல இஸ்ரேலிய அரசு காசா மற்றும் பிற ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு எதிரான சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மதிக்கும் வரை இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க வேண்டும். இரண்டாவதாக, DFA எனப்படும் வெளியுறவுத்துறை இயக்குநரால் 31/7/2025 அன்று அனுப்பப்பட்ட பதிலில் குறிப்பிடப்பட்ட நியாயமான தீர்வை நோக்கிய அவசர முதலடியாக பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த உண்ணாவிரத போராட்டம் சுவிட்சர்லாந்தின் அரசியல் மற்றும் மனித உரிமைகள் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. காசா மோதலின் மனிதாபிமான அம்சங்களை வலியுறுத்தும் இந்த நடவடிக்கை சுகாதாரத்துறையினரின் தார்மீக கடமையை வெளிப்படுத்துகிறது. நாடாளுமன்ற அமர்வு நடைபெறும் போது இந்த போராட்டம் இடம்பெறுவதால் அரசின் கொள்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. அமைப்பினர் தங்கள் போராட்டத்தை அமைதியானதாகவும் சட்டபூர்வமானதாகவும் நடத்த உறுதியளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்கள் கிடைக்கும் போது அவை பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் உள்ள செயின்ட் மைக்ரந்தன் நகரில் திங்கட்கிழமை அதிகாலை இரு ஆஸ்திரிய இளைஞர்கள் கார்களில் திருட முயன்றதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து பெறப்பட்ட அறிக்கையின்படி அவர்களிடம் திருடப்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை அதிகாலை 2 மணிக்கு சற்று முன்பதாக சென்ட் காலன் அவசர அழைப்பு மற்றும் செயல்பாட்டு மையம் ஒரு மூன்றாம் நபரிடமிருந்து அழைப்பை பெற்றுள்ளது. ரோசன்ட்ராஸ் தெருவில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் இரு ஆண்கள் திருட முயற்சிப்பதாக அந்த அழைப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் இரவு நேரத்தில் நடந்துள்ளது. இது உள்ளூர் குடியிருப்பாளர்களிடையே பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியுள்ளது. அறிக்கையை தொடர்ந்து சென்ட் காலன் கண்டோன் போலீஸ் உடனடியாக ரோந்து வாகனங்களை அனுப்பியுள்ளது. சம்பவ இடத்துக்கு அருகில் விளக்கத்துக்கு பொருந்திய இரு நபர்களை போலீசார் கண்டுபிடித்தனர். அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் போது கைது செய்யப்பட்டவர்கள் திருடப்பட்ட சைக்கிள்களோடு மற்றும் பிற சந்தேகத்துக்குரிய திருட்டு பொருட்களோடு இருந்தது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 14 வயது ஆஸ்திரிய இளைஞர் ஒருவரும் 20 வயது ஆஸ்திரியரும் ஆவர். அவர்கள் இருவரும் ஆஸ்திரியாவைச் சேர்ந்தவர்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசார் இந்த சம்பவத்தை விசாரித்து வருகின்றனர். அத்தோடு திருட்டு முயற்சி தொடர்பான கூடுதல் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் உள்ளூர் சமூகத்தில் விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் போலீசார் பொதுமக்களை எச்சரிக்கையோடு இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பேசல் லேண்ட் கண்டோனில் உள்ள லீஸ்டல் நகரில் சனிக்கிழமை மாலை நடைபெற்ற லீஸ்டல் டான்ஸ்ட் என்ற தெரு விழாவைச் சுற்றி பல வன்முறை சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளன. இதில் இரு நபர்கள் காயமடைந்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விழா நடைபெற்ற இடத்தில் எந்தவித அமைதி கலகமும் ஏற்படவில்லை என்றாலும் சுற்றியுள்ள பகுதிகளில் வாக்குவாதங்கள் மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்கள் நிகழ்ந்துள்ளன. விழா நடைபெற்ற ஸ்டாட்லி பகுதியைச் சுற்றி பல இடங்களில் சச்சரவுகள் மற்றும் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக ஒரு பெண் முகத்தில் முஷ்டியால் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பான 26 வயது ஆப்கான் நாட்டவர் என சந்தேகிக்கப்படும் நபரை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். ஆனால் கைது செய்யப்படும் போது அந்த நபர் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு தலையால் இடித்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் தாக்கப்பட்ட பெண்ணும் போலீஸ் அதிகாரியும் காயமடைந்துள்ளனர். இருவரும் மருத்துவ சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்களின் காயங்கள் தீவிரமானவை அல்ல என தெரிகிறது. அத்தோடு இந்த விழாவை சுற்றிய மற்றொரு சம்பவத்தில் 18 வயது கொசோவா நாட்டவர் ஒருவருக்கு எதிராக போலீசார் வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளனர். இந்த நபர் வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அவரை கைது செய்யும் போது அவரது தோழர்கள் போலீஸ் அதிகாரிகளை தடுத்து அழுத்தம் கொடுத்துள்ளனர். இதனால் சம்பவ இடத்தில் சிறிது நேரம் பதற்றம் நிலவியுள்ளது.
போலீசார் சூழலை கட்டுப்படுத்தி சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவங்கள் குறித்து லிஸ்டல் போலீஸ் துறை விசாரணை நடத்தி வருகிறது. விழாவில் பங்கேற்றவர்களும் உள்ளூர் குடியிருப்பாளர்களும் இதுபோன்ற நிகழ்வுகளால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். போலீசார் பொதுமக்களை விழிப்போடு இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற விழாக்களில் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வன்முறை சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தின் உள்ளூர் திருவிழாக்களில் அவ்வப்போது ஏற்படும் அமைதி கலக்கங்களை நினைவூட்டுகின்றன. அத்தோடு சமூகத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகின்றன. விசாரணை முடிவடைந்த பிறகு குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
Switzerland மற்றும் நோர்வே ஆகிய நாடுகளில் புதிய அகதிகள் விண்ணப்பங்கள் ஆண்டின் முதல் அரைப்பகுதியில் கணிசமாக குறைந்துள்ளன. ஜூன் மாத இறுதியில் ஐரோப்பிய ஒன்றிய அகதிகள் அமைப்பு சுமார் 4 லட்சம் புதிய விண்ணப்பங்களை பதிவு செய்துள்ளது என்று அந்த அமைப்பு திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் அரைப்பகுதியோடு ஒப்பிடுகையில் இது 1,14,000 விண்ணப்பங்கள் அல்லது 23% குறைவாகும். இந்த புள்ளி விவரங்கள் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள், சுவிட்சர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய 29 நாடுகளின் தரவுகளை உள்ளடக்கியவை. இந்த 29 நாடுகளில் மொத்தம் 3,99,000 விண்ணப்பங்கள் பதிவாகியுள்ளன. பிரான்ஸ், ஸ்பெயின், ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் இதில் முன்னிலையில் உள்ளன. முந்தைய ஆண்டுகளைப் போலன்றி ஜெர்மனி இந்த முறை முதலிடத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குறைவுக்கு முக்கிய காரணமாக சிரியாவின் ஆட்சியாளர் பஷர் அல் அசாத் கடந்த டிசம்பரில் பதவி இழந்தமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் விளைவாக சிரியாவிலிருந்து வரும் அகதிகள் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் முதல் முறையாக சிரியாவிலிருந்து அதிக அகதிகள் வரவில்லை என்றும் அதற்கு பதிலாக தென் அமெரிக்காவின் வெனிசுவேலாவிலிருந்து 49,000 பேர் அகதி அந்தஸ்து கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானிலிருந்து 42,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த மாற்றங்கள் உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளின் தாக்கத்தை பிரதிபலிக்கின்றன. வெனிசுவேலாவில் நீடித்து வரும் அரசியல் நெருக்கடி மற்றும் பொருளாதார சரிவு காரணமாக அங்கிருந்து அகதிகள் அதிகரித்துள்ளனர். அதே சமயம் சிரியாவில் அமைதி நிலைமை சற்று மேம்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய அகதிகள் அமைப்பு இந்த குறைவு போதுமானதல்ல என்றும் இன்னும் பல சவால்கள் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகள் அகதிகள் கொள்கைகளை வலுப்படுத்தி வரும் நிலையில் இந்த புள்ளி விவரங்கள் அகதிகள் இடம்பெயர்வு போக்குகளில் ஏற்படும் மாற்றங்களை வெளிப்படுத்துகின்றன. அந்த அமைப்பு அகதிகள் விண்ணப்பங்களை விரைவாக செயலாக்குவதற்கான நடவடிக்கைகளை அதிகரிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை ஐரோப்பிய அரசுகளுக்கு அகதிகள் நெருக்கடியை நிர்வகிப்பதில் உதவியாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் வடக்கு மற்றும் தெற்கு ஐரோப்பாவை இணைக்கும் முதன்மையான போக்குவரத்து வழித்தடமான கோத்தாட் சாலை சுரங்கம் வழக்கமான பராமரிப்பு பணிகளுக்காக நேற்றிரவு முதல் பல இரவுகளில் போக்குவரத்துக்கு மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 16.9 கிலோமீட்டர் நீளமுடைய இந்த சுரங்கம் 1980ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. அத்தோடு உலகின் 5வது நீளமான சாலை சுரங்கமாகவும் இது உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊரி மாகாணத்தின் கொசனலில் இருந்து டிசினோவின் ஐரோலா வரை A2 நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியாக இது செயல்படுகிறது. இது ஆண்டு முழுவதும் பனிக்கால கோத்தாட் பாஸை தவிர்த்து வடக்கு தெற்கு இணைப்பை வழங்குகிறது. பராமரிப்பு பணிகள், சாலை மேற்பரப்பு, காற்றோட்ட அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை சோதனை செய்வதை இது உள்ளடக்கியுள்ளது. இந்த மூடல் ஒவ்வொரு இரவும் இரவு 8 மணி முதல் காலை 5 மணி வரை அமலில் இருக்கும். இந்த வாரத்தின் மூடல் செப்டம்பர் 8 முதல் 12 வரை, அதாவது திங்கள் முதல் வெள்ளி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டூரிங் கிளப் வாகன ஓட்டிகளை கோத்தாட் பாஸ் வழியாக வழிமாற்று பயன்படுத்த பரிந்துரைக்கிறது. நீண்ட தூர வழிகளை விரும்புபவர்கள் A30 நெடுஞ்சாலை வழியாக சான் பெர்னாண்டினோ வழி அல்லது சிம்ப்ளான் பாஸை பயன்படுத்தலாம். இருப்பினும் இந்த வழிகளில் உச்ச நேரங்களில் அதிக போக்குவரத்து இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பயணிகள் தங்கள் பயணங்களை கவனமாக திட்டமிட வேண்டும் என்றும் சாத்தியமானால் உச்ச நேரங்களுக்கு வெளியே பயணிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. கூடுதலாக செப்டம்பர் 15 முதல் 19 வரை, செப்டம்பர் 22 முதல் 26 வரை மற்றும் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 3 வரை இரவு நேர மூடல்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த மூடல்கள் சுரங்கத்தின் நீண்டகால பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை உறுதிப்படுத்துவதற்கு அவசியமானவை என்று தெரிவிக்கப்படுகிறது. பயணிகள் சமீபத்திய புதுப்பிப்புகளுக்கு அதிகாரப்பூர்வ போக்குவரத்து இணையதளங்களை சரிபார்க்கவும் மாற்று வழிகளை கருத்தில் கொள்ளவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி சபை, அதாவது தேசிய சபை மற்றும் மாநிலங்கள் சபை ஆகிய இரு அவைகளின் உறுப்பினர்கள் செப்டம்பர் 8 முதல் செப்டம்பர் 26 வரை நடைபெறும் இலையுதிர்கால அமர்வில் தங்கள் நிகழ்ச்சி நிரலில் உள்ள பல விவரங்களை விவாதிக்க உள்ளனர். இந்த அமர்வு சுவிட்சர்லாந்தின் அரசியல் அமைப்பில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது வெளியுறவு கொள்கை, பொருளாதாரம், சமூக நலன் போன்ற பல்வேறு துறைகளை உள்ளடக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் நாடாளுமன்றம் ஜனநாயகத்தின் மாதிரியாக கருதப்படும் அமைப்பாகும். இது 200 தேசிய சபை உறுப்பினர்கள் மற்றும் 46 மாநிலங்கள் சபை உறுப்பினர்களை கொண்டுள்ளது. அத்தோடு இது பேரன் நகரில் உள்ள நாடாளுமன்ற கட்டடத்தில் கூடுகிறது. இந்த அமர்வில் முந்தைய அமர்வுகளில் இருந்து மீதமுள்ள விவகாரங்களின் மீது வாக்கெடுப்பு நடைபெறும். அவற்றில் முக்கியமானவையாக அதீத பின்தொடர்தல் என்பதை குற்றமாக்கும் நடவடிக்கை, திருமணமான தம்பதிகளுக்கு தனிப்பட்ட வரி விதிப்பை அங்கீகரிப்பது மற்றும் தேசிய பொருளாதார வழங்கல் குறித்த கூட்டாட்சி சட்டம் போன்ற விடயங்களுக்காக வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இது நாட்டின் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளின் வழங்கலை கடுமையான பற்றாக்குறை சூழலில் உறுதிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இவை தவிர வெளியுறவு கொள்கை மற்றும் புவிசார் அரசியல் விவகாரங்கள் ஆதிக்கம் செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உதாரணமாக காசா போர், பலஸ்தீன் அங்கீகாரம், ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பாதுகாப்பு உடன்படிக்கை, அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் போன்றவை உள்ளடங்கும் என நம்பப்படுகிறது. மேலும் சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டியின் 3 மக்கள் முன்மொழிவுகள், நடுநிலைமை, குடியேற்ற வரம்பு மற்றும் ஊடக கட்டணங்கள் விவாதிக்கப்படும். குழந்தை பராமரிப்பு செலவுகள், காலநிலை நிதி, பண முன்மொழிவு, போர் விமானங்கள் கொள்முதல், அகதிகள் கொள்கை போன்ற பிற விவகாரங்களும் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பொருளாதார தொடர்பான விவகாரங்களில் அறிவுசார் சொத்துரிமை பாதுகாப்பு, பண மோசடி தடுப்பு, சிலி உடனான சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை போன்றவை விவாதிக்கப்படும். இந்த அமர்வு சுவிட்சர்லாந்தின் உலகளாவிய நிலைப்பாட்டையும் உள்நாட்டு சவால்களையும் வடிவமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாக அமர்வுகளை நேரலையில் பார்க்கலாம். அத்தோடு சமீபத்திய புதுப்பிப்புகளை பெறலாம். சுவிட்சர்லாந்தின் வலேஸ் கண்டோனில் உள்ள ஹெரமென்ஸ் நகராட்சியில் அமைந்துள்ள பாயிண்ட் 2 கிரெட் மலையில் செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு ஹைக்கிங் விபத்தில் 53 வயது சுவிஸ் குடிமகன் உயிரிழந்துள்ளார். வலேஸ் கண்டோன் போலீஸ் திங்கட்கிழமை காலை வெளியிட்ட அறிக்கையில் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. பாயிண்ட் கிரெட் பெனைன் ஆல்ப்ஸ் தொடரில் அமைந்துள்ள 3322 மீட்டர் உயரமுடைய மலை உச்சியாகும். இது ஹைக்கர்கள் மற்றும் மலை ஏறுபவர்களிடையே பிரபலமான இடமாகும். ஆனால் கடினமான பாதைகள் மற்றும் உயரமான பாறை அரேட்கள் காரணமாக ஆபத்தானதாகவும் கருதப்படுகிறது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், செப்டம்பர் 6 காலை 3 மலையேறிகள் மலையேறும் போது மதியம் 12:50 மணியளவில் 3260 மீட்டர் உயரத்தில் உள்ள அரேட் பகுதியில் செல்லும் போது 53 வயது ஆண் மலையேறி தவறி விழுந்துள்ளார். உடனிருந்த இரு தோழர்களும் உடனடியாக மீட்பு சேவைகளை அழைத்துள்ளனர். அத்தோடு முதலுதவி ரீதியான உயிர்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். வலேஸ் கண்டோன் மீட்பு அமைப்பு இந்த அழைப்பை பெற்று ஏக்லாசியஸ் ஹெலிகாப்டரை அனுப்பியுள்ளது. மீட்புக் குழுவினர் விரைந்து வந்த போதிலும் ஹைக்கர்களின் இறப்பை மட்டுமே உறுதிப்படுத்தியுள்ளனர். வலேஸ் பகுதி சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய மலைத்தொடர்களை கொண்டுள்ளது. அத்தோடு ஆண்டுதோறும் ஏராளமான ஹைக்கிங் விபத்துகள் நிகழ்கின்றன. குறிப்பாக உயரமான பாதைகளில் அத்தகைய விபத்துகள் பெரும்பாலானவை தவறான அடிவைப்பு, வானிலை மாற்றங்கள் அல்லது உபகரணங்களின் குறைபாடுகளால் ஏற்படுகின்றன. மலைப்பகுதிகளில் பயணம் செய்யும் போது உரிய உபகரணங்கள், வானிலை முன்னறிவிப்பு சரிபார்ப்பு மற்றும் அனுபவமிக்க வழிகாட்டிகளுடன் செல்வது அவசியம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய துயரங்கள் மலை விளையாட்டுகளின் ஆபத்துகளை நினைவூட்டுகின்றன. அத்தோடு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் வலியுறுத்துகின்றன. சுவிட்சர்லாந்தின் தெற்கு பகுதியான டிசினோ கேண்டோனில் பலேனா அருகே A2 நெடுஞ்சாலையில் அனுமதிக்கப்பட்ட 100 கிலோமீட்டர் மணித்தியால வேக வரம்பை மீறி 225 கிலோமீட்டர் மணித்தியால வேகத்தில் சென்ற 22 வயது இத்தாலிய பெண் ஓட்டுநர் டிசினோ கேண்டோன்ஸ் போலீசாரால் அடையாளம் காணப்பட்டு அங்கீகார அலுவலகத்துக்கு அறிக்கையிடப்பட்டார். இந்த சம்பவம் ஜூன் 29ஆம் தேதி இரவு 11 மணிக்கு சற்று முன்பு நிகழ்ந்துள்ளது. அத்தோடு அவர் தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். இத்தாலியின் மிலன் பகுதியைச் சேர்ந்த இந்த இளம்பெண் சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர் உரிமையை இழந்துள்ளார். அத்தோடு விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளார். ஏற்று நெடுஞ்சாலை சுவிட்சர்லாந்தின் முதன்மையான வடக்கு தெற்கு அச்சு வழித்தடமாகும். இது பாசலில் இருந்து சியாசோ வரை நீண்டு கோத்தார்ட் சுரங்க வழியாக செல்கிறது. இது சுவிட்சர்லாந்து மிக முக்கியமான போக்குவரத்து தமனியாக கருதப்படுகிறது. ஆனால் உயர்வேகம் காரணமாக விபத்துகள் அடிக்கடி நிகழும் பகுதியாகவும் உள்ளது. பலேனா டிசினோவின் மென்ட்ரிசியோ மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகராட்சியாகும். இது இத்தாலி எல்லைக்கு அருகில் உள்ளதால் சர்வதேச போக்குவரத்து அதிகமுள்ள இடமாகும். டிசினோ கேண்டோன் போலீசார் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையின்படி உடனடி விசாரணை மூலம் ஓட்டுநரின் அடையாளத்தை உறுதிப்படுத்தியதாக தெரிவித்துள்ளனர். இந்த வேக மீறல் சுவிட்சர்லாந்து சாலை விதிகளின்படி கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலைகளில் மணித்தியாலத்துக்கு 25 கிலோமீட்டருக்கு மேல் வேக மீறல் குற்ற வழக்காக பதிவு செய்யப்படும். மேலும் அபராதங்கள் ஓட்டுநரின் வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படும். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தின் கடுமையான சாலை பாதுகாப்பு விதிகளை நினைவூட்டுகிறது. வேக மீறல் ஆண்டுதோறும் பல விபத்துகளுக்கு காரணமாகிறது. போலீசார் ஓட்டுநர்களை வேக வரம்புகளை கடைபிடிக்கவும் சாலை பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அறிவுறுத்தியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.